வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நடிகர் dhanush அவர்கள் என்னோட பையன்னு சொல்லிட்டு மதுரையை சேர்ந்த ஒரு தம்பதி வழக்கு தொடுத்திருந்தாங்களே, இது இப்போ அடுத்த கட்டத்தை எட்டி எங்கேயோ போயிட்டு இருக்குங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒரு சில வழக்குகள் ஆரம்பிக்கிறது எப்பன்னு தெரியும், ஆனா எப்ப முடிய போகுதுன்னு தெரியவே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு வழக்கு தான் நடிகர் dhanush அவர்கள் எங்களோட பையன் அப்படின்னு மதுரை மேலூரை சேர்ந்த கதிரேசன் மீனாட்சின்ற தம்பதி தொடுத்த வழக்குங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடுக்கப்பட்ட வழக்கு. நீதிமன்றம் வரைக்கும் இவங்க தாக்கல் பண்ண மனு தள்ளுபடியாகி அதுக்கப்புறம் ஒரு மனு, அதுக்கப்புறம் வழக்கு விசாரணை, அது இதுன்னு பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிருச்சு. கதிரேசன் மீனாட்சி தம்பதி தரப்பு வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலைச்செல்வன் என்கிற dhanush எங்களோட மகன் அப்படின்றாங்க. இதுவே கஸ்தூரி ராஜா அவர்கள் இருக்காங்களே, அதான் dhanush அவர்களோட அப்பா, இவர் தரப்பு வாதம் என்னன்னா, கலைச்செல்வன்லாம் கிடையாதுங்க, வெங்கடேஷ் பிரபு என்கிற dhanush எங்களோட பையன் அப்படின்றாங்க. இந்த விவகாரம் அந்த டைம்ல பெருசா பீக்கத்தோடவே நடிகர் dhanush அவர்கள் நேர்லயே போயிட்டு ஆஜரானாரு கோர்ட்ல. இதெல்லாம் நடந்துச்சு. இந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதியோட சமீப கால குற்றச்சாட்டு என்னன்னா, ஆவணங்கள்லாம் போலியா சித்தரிச்சு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. அதாவது dhanush எங்களோட பையன் தான், ஆனா dhanush தரப்புல இருக்கிறவங்க போலியான ஆவணங்களை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுவும் தனுஷோட உடம்புல இருக்க இந்த அங்க அடையாளங்கள்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் லேசர் மூலமா அழிக்கப்பட்டிருக்குன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. கதிரேசன் மீனாட்சி தரப்புக்குன்னு வழக்கறிஞர்கள் இருந்தாங்கன்னா dhanush அவர்கள் தரப்புக்கு எல்லாமே இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் எங்க தெரியுமா அந்த கேஸ் போச்சு? இது போல தொடர்ந்து பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்திக்கிட்டே இருக்கீங்க கதிரேசனா மீனாட்சி தம்பதி, நீங்க உங்களுக்கு எதிராக பத்து கோடி ரூபாய் கேட்டு மான நஷ்ட வழக்கு வரைக்கும் தொடரப்படும் எச்சரிக்கை முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு பிற்பாடும் இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து வளர்த்துக்கிட்டு இருக்க தவிர இன்னும் அவங்க பின்வாங்கின மாதிரி தெரியல. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, இந்த மான நஷ்ட வழக்கு இன்னும் தொடரப்படலை. நடிகர் dhanush அவர்கள் தங்களோட பையனு உரிமை கோரிக்கிட்டு இருக்க இந்த வழக்கு இருக்குல்ல, இதை பத்தி நம்ம ஆல்ரெடி பல விஷயங்களை பேசிடுவோம் டீட்டெயிலா. அந்த வீடியோஸ் யாராவது பார்க்க மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க்ஸை கொடுத்துருக்கேன், தயவு செஞ்சு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோல தொடர்ந்து கண்டினியூ பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு முழுமையான புரிதல் கிடைக்கும். சரிப்பா, இவ்வளவு தூரம் நடந்துருச்சு, இப்போ எதுக்காக இந்த கான்டென்ட் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்குங்க. கதிரேசன் அவர்கள் இருக்காங்களே, இவர் மருத்துவமனையில கவலைக்கிடமான நிலையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இவரோட உயிருக்கு எப்ப வேணாலும் ஆபத்து ஏற்படலான்ற சூழல் எழுந்திருக்கிறதா இவங்க தரப்பு வக்கீல் இப்ப சொல்லியிருக்காரு. இதனால மரபணு இருக்குல்ல, இவரோட மரபணு, இதை சேகரிச்சு பராமரிச்சு வைக்கணும், இந்த வழக்குல இதுதான் கீ ரோலை பிளே பண்ணும் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மனுவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற ப்ராசஸ்ல இந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதி தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்ல டைட்டஸ் அவர்கள், அவர் ரொம்ப மும்முரமா இருக்காரு. இந்த வழக்கை பத்தி நம்ம ஆரம்பத்திலிருந்து ஃபுல்லா கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதன் காரணமாவே இந்த கதிரேசன் மீனாட்சி தரப்பு வழக்கறிஞர் இருக்கார் பாத்தீங்களா, அவர்கிட்ட சில கேள்விகளை கேட்டிருந்தோம், ஃபோன் மூலமாக தான் பேசியிருந்தோம். பல விஷயங்களை சொன்னாருங்க அவர். இந்த கதிரேசன் மீனாட்சி தம்பதி தரப்புல என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதைத்தான் அவர் முன் வச்சிருக்காரு. இந்த விவகாரம் கோர்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஃபைனல் ஆனால் மட்டும்தான் நாம் ஒரு நிலைப்பாடுக்கு வர முடியும். ஸோ இந்த வழக்கறிஞர்கிட்ட நாங்கள் என்னென்ன கேள்விகளை முன் வச்சோம், அவர் என்னென்ன பதில்களை கொடுத்துருக்காருன்றதை இப்போ முழுமையாக பார்க்க போறீங்க மக்களே. எங்களோட கான்வர்சேஷன்ல அந்த வழக்கறிஞர் பேசின முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கதிரேசனோட உடல்நிலை படு மோசமா இருக்குப்பா ஹாஸ்பிட்டலில் அப்படின்ற விஷயத்தை ரிவீல் பண்ணாரு.
அப்போ அவர் வந்து அம்மா வந்து ஃபோன் பண்ணாங்க, கதிரேசன் வந்து இப்படி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனோம், அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாரு, அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலேருந்து இங்கே மெடிக்கல் காலேஜுக்கு மதுரைக்கு அனுப்பியிருக்காங்கன்ட்டு.
ஆ. ம்.
உடனே ஓடி போனேன் மதுரை மெடிக்கல் காலேஜில் பார்த்து அவருடைய கண்டிஷன் ரொம்ப சீரியஸாக இருக்குது, அவருக்கு உணவெல்லாம் சாப்பிட முடியல, ஹெல்த்து ரொம்ப டிட்டீரியரேட் ஆகிட்டு இருந்துச்சு.
ஆ. ஆ.
அதனால் உடனே தான் ஒரு லெட்டர் எழுதி டீன்கிட்ட கொடுத்தேன், இவருக்கு டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி வைங்க அப்படின்ட்டு.
யாரோடது? கதிரேசன் ஐயாவோடது.
கதிரேசனுடைய டிஎன்ஏ எடுத்து இப்போ ரெக்கார்டு பண்ணிங்க, ரெக்கார்ட் பண்ணி ஃபைலில் வைங்கன்னு மனு கொடுத்தேன்.
ஓகே. ஆ.
அவர் சாயங்காலம் எனக்கு ஒரு பதில் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கிறாரு, கோர்ட் ஆர்டர் இருந்தால் தான் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுவோன்னு.
ஆ.
ஸோ இன்னைக்கு காலையிலே நான் வந்து ஒரு ரிட்டு கோர்ட் ஆர்டருக்காக ஒரு ரிட்டு வந்து டீன் டீன் ரெஸ்பாண்டண்டாக டீனுக்கு டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு
ஆ.
ரிட்டு நான் ஃபைல் பண்ணியிருக்கிறேன் இப்போது.
சரி.
அது மோஸ்ட்லி மத்தியானத்துக்குள்ளே சாயங்காலத்துக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
அது பாசிட்டிவா தான் வரும்னு நினைக்கிறீங்களா சார்?
மென்ஷன் பண்ணி தான் கொண்டு வரணும். அது ஆர்டர் தந்து தானே ஆகணும். அவர் இறக்க போகிற இறந்து ஸ்டேஜில் இருக்கிறவங்க டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணணும்னா ஏன் பண்ண முடியாது? எவிடன்ஸுக்கு தேவை இருக்குல்ல,
ஓகே. அதனால கேட்குறீங்க.
அதனால கேட்குறேன்.
ஓகே. அதே போல ஆ சொல்லுங்க சார்.
இல்லைன்னா அந்த எவிடன்ஸை நாங்கள் இழந்து போவோம்ல, அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சுன்னா எவிடன்ஸ் இழந்து போயிடுவோம்ல.
அவ்வளோ சீரியஸா இருக்காரா sir?
Very serious very serious now.
ஐயையோ! ஐயையோ! Okay, okay.
நேற்று நேற்றைய கூட கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தார். இன்னைக்கு வந்து ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்காங்க, அவர்கிட்ட பேச முடியல, பாடி கண்டிஷன் டிட்டீரியரேட் ஆகிட்டு இருக்கு, வெரி சீரியஸாக இருக்கு.
ஆ.
ரெண்டாவது விஷயமா, dhanush அவர்கள் சார்ந்த தடயங்களை அழிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கான்னு குற்றச்சாட்டு நிலவுதுல, இதை பத்தியே கேட்டிருந்தோம். அதுக்கு அவர் என்ன பதில் சொன்னார் பாருங்களா.
சார், அது போல லேசர வச்சு ஏதாவது ஏதோ தடயங்கள்லாம் மறைக்க முயற்சி பண்ணதா ஒரு விஷயம் சொன்னீங்களே, அது உண்மையா சார்?
அதான். ஆ ஆமாம் சார், அது வந்து இவர் வந்து என்னன்னு சொன்னால் அந்த முதல் ப்ரொசீடிங் நடந்த வேலையில் சொக்கலிங்கம் ஜட்ஜு வந்து கரெக்டாக ஒரு ஆர்டர் போட்டார், Dhanush இங்கே வர சொல்லுங்க, டீனை கூப்பிடுங்க, இவனுக்கு அங்க அடையாளம் பரிசோதனை பண்ணணுன்னு.
ஆ. ஆ.
ஹைகோர்ட் ரெஜிஸ்ட்ரார் முன்னிலையில் தான் அப்போ இளங்கோவன் ஜெ ஜெயதான் அன்னைக்கு ரெஜிஸ்ட்ராராக இருந்தார்.
ஆ.
அவர் முன்னிலையில் வச்சு தான் அன்னைக்கு இருந்த டீன் வைரமுத்துராஜ் வந்து இவரை வந்து டெஸ்ட் பண்ணி தனுஷை டெஸ்ட் பண்ணியாச்சுன்னா எங்களுடைய நாங்கள் கொடுத்த தனுஷோடைய ஸ்கூல் சர்டிஃபிகேட்ல இருந்த அங்க அடையாளத்தை
ஆ. ஆ.
இவன் வந்து லேசர் மூலம் அழிச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சர்டிஃபிகேட் எழுதி கொடுத்துருக்காரு டீன், அன்னைக்கு இருந்த டீன்.
ஓகே. ஓகே.
அப்போது எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட்ல இருக்கக்கூடிய அங்க அடையாளத்தை
ம்.
ஒரு ஆள் லேசர் வச்சு அழிச்சதாக டீன்ஸ் ஹைகோர்ட்டில் வந்து உட்கார்ந்து சர்டிஃபிகேட் எழுதியிருக்காருன்னா அப்போ அவன் அந்த அது ஆள் யாரு?
ம்.
ஏன் அழிக்கணும்? அங்க அடையாளத்தை ஏன் அழிக்கணும்?
ஓகே. அது நீங்க உறுதியா நம்புறீங்க, உறுதியா நம்புறீங்க இது போல அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு.
ஃபோர்ஜரி பர்த் சார் உறுதியாக நம்புறேன் சார்.
ம்.
கிளாஸ்மேட் அத்தனை பேரும் சொல்கிறான், கூட படித்த பசங்க அத்தனை பேரும் சொல்கிறான், சொந்தக்காரங்க அத்தனை அத்தனை பேரும் கோர்ட்டில் வந்து சாட்சி சொல்கிறாங்க.
ஆ. ஆ.
கிளாஸ்மேட்ஸ் அத்தனை பேர்கிட்டையும் இவன் இப்பவும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கிறான்.
ஆ.
இவன் வீட்டில் வேலை பார்த்த ஒரு ஆள் வந்து சொல்கிறாரு, என் வீட்டில் என் கூட வெளியில் வராந்தையில் தான் படுத்திருப்பான் கஸ்தூர் ராஜா வீட்டில். என்ன கஸ்தூர் ராஜா வீட்டில் வேலைக்காரன் இந்த மாதிரி இருந்தா தான் எங்கள் வீட்டில் சேர்ந்தாங்க, என் கூட வீட்டுக்கு வெளியில் வெளியில் தான் படுத்திருப்பேன்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆ. ஆ. ஆ.
இன்னும் ஒரு ஆள் வந்து அங்கே அங்கே ஹாஸ்பிட்டல் இவங்க அந்த பர்த் போலி பர்த் சர்டிஃபிகேட் படி இவன் வந்து இருக்கக்கூடிய இவ இவ பிறந்ததா சொல்லக்கூடிய ஆஸ்பத்திரி வந்து Egmore children's hospital Chennai.
ஆ. Okay. Okay.
அங்கே அந்த தேதியில் இது கஸ்தூராஜா பொண்டாட்டிக்கு குழந்தைய பிறக்கலையே, அப்போ கஸ்தூராஜா பொண்டாட்டி அங்கே அட்மிட்டே ஆகலையே, அப்போ எப்படி இவன் பிறந்தான்?
ஓகே.
அப்போ எப்படி சார் இவன் பிறந்தான்?
ஓகே. ம் ம் ம்.
அவன் கஸ்தூராஜா பொண்டாட்டி ஏற்கனவே இவன் பிறந்ததா சொல்லியதுக்கு முன்னாலேயே ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கான்.
ஓகே.
ஆமாம், அதுக்கப்புறம் இவன் பிறந்தான்னு எப்படி சொல்ல முடியும்?
ஓகே. எப்படி
சும்மா அடுத்தவன் பிள்ளைய தரக பிள்ளைன்னு சொந்தம் கொண்டாட முடியுமா? அதான் கேஸ்.
அதான் கேக்குறீங்க. சரி சரி ஐயா. எப்படி ஐயா தனுஷ் அந்த வீட்டுக்கு போனான்?
ஆமாம், அதனால இவன் வந்து இவங்க பிள்ளை தான்ங்கிறதுல we are confident. இவன் வந்து கஸ்தூராஜா பிள்ளை கிடையாது, இவங்க பிள்ளை தான் அப்படிங்கிறதுல I am so confident.
கான்ஃபிடண்டா இருக்கீங்க. Okay. அது சம்பந்தமான போட்டோஸ்லாம் நம்ம கிட்ட இருக்கா ஐயா? சின்ன வயசுல எடுத்த போட்டோ
எல்லாம் இருக்கு, எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா தானே?
எல்லாம் இருக்கு
மூணாவதா, இந்த மான நஷ்ட வழக்குன்ற ஒன்று தொடரப்பட்டுச்சா இல்லையான்னு கேட்டிருந்தோம்.
ஐயா. அதே போல இப்ப டிஎன்ஏ எடுத்து வைக்கணும்னு சொல்றீங்களா ஐயா, இந்த நேரம் வரைக்கும் அந்த தம்பதி போராடிக்கிட்டு இருக்காங்க, கதிரேசன் மீனாட்சி தம்பதி.
ஆ
அவர் என் மகன் தான் சொல்லி ப்ரூவ் பண்ணணும்ட்டு.
ஆமாம் ஆமாம்
இதுக்கு முன்னாடி ஒரு வார்னிங் கொடுத்திருந்தாங்க அவங்க தரப்புல இருந்து, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, இது போல மான நஷ்ட வழக்கு தொடருவோம்னு சொல்லிட்டு. அது தொடர்ந்தாங்களா இல்லையா ஐயா?
ஆமாம். இன்னைக்கு வர தொடரல. பத்து கோடி பத்து கோடி நஷ்ட ஈடு கட்டுன்னு நோட்டீஸ் அனுப்புனாங்க.
சரி.
நான் பதில் நோட்டீஸ் நோட்டீஸ் அனுப்புனேன்.
ம்.
நீங்கள் வந்து வழக்கு தொடர வேணும், நான் அந்த வழக்கை சந்திக்க வேணும், அப்போதுதான் உண்மை விளங்கும் இந்த உலகத்துக்கு.
ஓ. ஓகே.
நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன், you file the complaint தான் ரிப்ளை நோட்டீஸ் அனுப்புனேன்.
ஓகே. ஆ.
இன்னைக்கு வர ஃபைல் பண்ணலையே.
அது என்ன காரணம் ஐயா?
பண்ணியாச்சுன்னா அந்த கோர்ட் பாக்ஸில் வந்து சாட்சி சொல்லணும்.
ஓகே.
சாட்சி சொல்லணும்னா இவங்க தான் அப்பா அம்மான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெளியே போவான்.
ஓகே.
ட்ரையல் கோர்ட்டில் சாட்சி விசாரணைன்னா எதுக்குன்னு நினைச்சீங்க? உண்மையை வரவழைக்கிறதுக்கு தான்.
ம் ம் ம். ம்.
கோ ட்ரையல் கோர்ட்டில் சாட்சி விசாரிக்கும் போது உண்மை வெளியே வந்துடும்.
ம். ஓகே.
எப்படி மறைக்க முடியும் அப்பா அம்மாவை? ரெண்டு பேரும் பக்கத்தில் விட்டு பாருங்க, ஒன்னே மாதிரி இருக்காங்க அப்பனும் மகனும்.
ஓகே.
ஆ ஏன்னா இதுக்குள்ளால அப்பா அம்மா நான் வந்து தெரியாது. பதினொன்றாம் வகுப்பு படித்த பையனை எங்களுக்கு அடையாளம் தெரியாது
இல்லை நாலாவது ஒரு விஷயம் கேட்டிருந்தோங்க. இதுதான் அந்த வழக்கோட அச்சாரமே. அங்கேருந்து அந்த வழக்கு பெருசாக ஆரம்பிக்குது. அதாவது கதிரேசன் மீனாட்சி தம்பதியை பொறுத்த வரைக்கும் dhanush அவங்களோட பையன். dhanush அதுக்கு பிற்பாடு தான் கஸ்தூரி ராஜா வீட்டுக்கு அனுப்பப்பட்டதா சொல்லப்படுதுல. இந்த விவகாரம் சார்ந்தது அந்த கேள்வி. dhanush அவர்கள் எப்படி கஸ்தூரி ராஜா அவர்கள் வீட்டுக்கு போனாரு இப்படின்ற கேள்வி நாங்கள் கேட்டப்ப அதுக்கு ஒரு சொன்ன பதில் இருக்கு பாருங்க.
அவர் dhanush எப்படி ஐயா அவங்க வீட்டுக்கு போனாங்க? உங்களோட
சார். இங்கேருந்து சினிமா பள்ளிக்கூடத்துக்கு போனால் இவனுக்கு விருப்பம் இல்லாத பாடம், கிளாஸுக்கு ஒழுங்காக போகல, ஃப்ரீ ஹாஸ்டல் ஃப்ரீ ஹாஸ்டலில் தங்கியிருந்தான்.
சரி. சரி. ம்.
அங்கேருந்து ஷூட்டிங் பார்ட்டியை வந்தது, கூட போனவன் ஷூட்டிங் பார்ட்டியை கூட வண்டி ஏறி போயிட்டான்.
ஓ!
அங்கே கொண்டு போய் ரெண்டு நாள் வச்சுக்கிட்டு, அது அந்த டைம்ல எல்லாம் பேப்பர்ல எல்லாம் வந்துச்சு.
சரி, சரி.
தனுஷுக்கு தனுஷுக்கு வேண்டி பணம் இடவாதில் இவனை விற்று அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய் என்ன வாங்கிட்டு கஸ்தூரிராஜா வீட்டில் விற்றுருக்கான்.
ஐயய்யோ! ஆ.
அவன் கஸ்தூரிராஜா கிட்ட அப்புறம் இவனுக்கு படத்தில் ரே ரேட்டு கூடின உடனே திரும்ப போய் பணம் கேட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் அடியெல்லாம் ஆயிருக்குது அங்கே சென்னையில்.
ஆ.
போலீஸ் கம்ப்ளைண்ட்லாம் அந்த காலத்தில் ஆயிருக்குது.
ஆ.
ஆமாம்,
அதாவது பணத்துக்காக அவர் வீட்ல வித்துட்டாங்கன்னு சொல்ல வர்றீங்களா?
வித்தவன் தான் இவன்.
ஓ!
அப்போ இவன் அவன் அந்த டைமில் அவன் எடுத்து வச்சிருந்த படம் யாரும் வாங்கலை, துள்ளுவதோ இளமை.
சரி.
அப்புறம் அதில் இவனை போட்டு மாற்றி படத்தை எடுத்து ரிவைஸ்டு படமாக தான் போட்டான். இன்னைக்கு நீங்கள் நெட் நெட்டில் துள்ளுவதோ இளமை அடிச்சு பாருங்க, revised film two thousand three தான் இருக்குது.
ஓ! ஆ. ஓகே.
புரியுதா உங்களுக்கு? ரிவைஸ்டு படம் தான் இருக்குது.
முன்னாடி இருந்தது.
முதல் படம் ரிலீஸே ஆகலை, ஒரிஜினல் படம் ரிலீஸே ஆகலை.
ஓ!
அந்த சர்டிஃபிகேட்டை தான் கோர்ட்டில் காட்டி ஏமாத்தினான்.
ஓகே.
அதாவது இங்கேருந்து வீட்டில் இருந்து கிளம்பி போகிறதுக்கு முன்னாலே அந்த படம் எடுத்தாச்சு, அதில் அவன் நடிச்சுக்கிட்டான், அதுக்கு முன்னாலே நடிச்சுக்கிட்டான், ஒரு வருஷத்துக்கு முன்னாலே நடிச்சுட்டான், அதனாலே இவன் dhanush வேற ஆள் அப்படின்னாங்க.
ஆ. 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 ஆ.
பார்த்தாச்சுன்னா ரிவைஸ்டு படத்தில் உள்ள சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுக்கிட்டு மறைச்சிக்கிட்டு அது ஒரிஜினல் படத்தில் உள்ள பழைய சர்டிஃபிகேட்டை காட்டினாங்க.
ஓகே.
அதில் நடிகர்கள் எல்லாம் வேற, தனுஷுக்கு பார்த்து வேற ஒரு நடிகர் தான் நடிச்சிருக்காரு.
ஓகே.
அந்த படம் யாருமே வாங்கலை, ஓட வாங்கவே இல்லை, ரிலீஸே ஆகலை.
Okay. ஆ.
ரிலீஸ் ஆகலுமே ஆகாமலேயே ரிவைஸ்டு படம் ஒன் இயர்ல எடுத்திருக்காங்க.
ஆனா ஐயா இத உறுதிப்படுத்திட்டீங்களா? ஏதாவது ரிலீஸ்டு படம் வேற, எடுத்த படம் வேற.
நூ ரிவைஸ்டு படம் நூறு சதவீதம் உண்மை சார். டூ தௌசண்ட் த்ரீல தான் சார் அந்த படம் எடுத்திருக்கு ரிவைஸ்டு படம்.
ஓகே.
டூ தௌசண்ட் டூவில் எடுக்கலை, டூ எடுத்த படம் ரிலீஸ் ஆகலை.
உறுதிப்படுத்திட்டீங்க. சரி, சரி.
அதில் வேற நடிகர் வேற, இதில் இதில் இவன் ரிவைஸ்டு படத்தில் தான் இவன் நடிகர்.
சரி. Okay, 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 okay.
So அது நீங்கள் அது வந்து ரெக்கார்டட் மேட்டர்ஸ் சார். இதெல்லாம் எதுக்கு எங்களை கோர்ட்டை ஏமாத்துறோம்னா நாங்கள் இவன் என்ன பணத்தை வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போடலாம், இதெல்லாம் ஒன்றும் நடக்காது.
ஆ. ஆனா ஐயா நம்ம என்னதான் ஐயா எதிர்பார்க்கிறோம்?
Is the son of கஸ் இவர் தான் கதிரேசன் தான்.
அவங்க அவங்க கிட்ட
அஞ்சாவது ஒரு கேள்வியை கேட்டிருந்தோம். இப்போ நீங்கள் dhanush அவர்கள் தரப்புக்கிட்ட இருந்து என்னதான் சார் எதிர்பார்க்குறீங்கன்னு. அதுக்கு அந்த வக்கீல் ஒரு விஷயத்த சொன்னாருங்க. ஒரு அப்பாக்கு என்ன ஆசை இருக்குமோ அதுதான்ப்பா கதிரேசன் அவர்களுக்கு இருக்குன்னு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார்.
அவங்க கிட்ட இருந்து நம்ம என்ன ஐயா ஃபைனலா எதிர்பார்க்கிறோம்?
யார்கிட்ட?
இப்போ dhanush தரப்பு நம்ம கோர்ட்ல போயிருக்கோம் இல்லையா, நம்மளோட மகன் தான் சொல்லி நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு.
ஆ சார், பெத்த அப்பனுக்கு என்ன சார் வேணும்? பிள்ளை தான் சார் வேணும். பிள்ளை வந்து அப்பான்னு விழிச்சு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனால் போயிட்டே இருக்கலாம்.
அதுக்காக. ஓ, அவ்வளவுதான்.
ஜீவனாம்சம் தான் சார் கேஸ் போட்டோம். அவன் கொடுக்குறான் கொடுக்காம போனான்.
சரி.
இதுக்கு இவ்வளவு இவ்வளவு ஃபைட்டிங்கா?
ஓ,
இந்த பெரிய கோடீஸ்வரனுக்கு இது ஒரு இது ஒரு ஃபைட்டிங்கா? சமுதாயத்தில் ஒரு வேலை இதே மாதிரி பொய் சொல்லிட்டு என் பெத்த அப்பா அம்மா அம்மா அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லக்கூடாது சார். அந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை வந்தாகணும்.
அதுக்காக தான்.
என் கூட தனுஷை வந்து என் கூட வந்து நேருக்கு நேர் விவாதத்துக்கு வர கூப்பிடுங்க சார், நான் வரேன்.
Okay okay ஓகே ஓகே
என் கூட நேரடி நேரடியாக விவாதத்துக்கு கூப்பிடுங்க, நான் வரேன். I'm ready to come.
okay okay ஐயா. ஆனா ஐயா,
இல்லை கோர்ட்டில் கோர்ட்டில் வந்து எவிடன்ஸ் கொடுக்க சொல்லுங்க
ஆறாவது கேள்வி ஒன்று முன் வச்சிருந்தோம். சின்ன வயசா dhanush அவர்கள் இருக்கிறப்ப அவர் கஸ்தூரி ராஜா அவர்கள் வீட்டில் விளையாடுறத சில பெரிய நடிகைகளாக பார்த்ததா இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துருக்காங்களே சார், இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சொல்லி கேட்டப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
நடிகர் நடிகைகள்லாம் பேட்டி கொடுக்குறப்ப தனுஷை சின்ன வயசுல அந்த வீட்டுல பார்த்ததாலாம் சொல்றாங்க. அப்ப அவங்களே பொய் சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
சார். யார் அந்த வீட்டில் பார்த்தது யாரை பார்த்தாங்க என்ன பார்த்தாங்கலாம் நமக்கு தெரியாது.
சரி.
dhanush அந்த வீட்டு பையன் கிடையாது, பிறக்கவே இல்லை அந்த வீட்டில்.
ஓகே.
விஜயலட்சுமி பிறக்கவே இல்லைங்கிறோம்.
ஏழாவது இறுதியான கேள்வி என்னன்னா, இந்த வழக்கோட இப்போதைய நிலை என்ன, இதை பத்தி கேட்டிருந்தோம். இதுக்கு அவர் ஃபுல்லா தெளிவா ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாருங்க.
இப்போதைய ஸ்டேட்டஸ் பத்தி சொல்ல முடியுமா சார் இந்த கேஸ்ல?
இந்த ஸ்டேட்டஸ் கேஸ் இல்லையா?
ஆமா சார்.
கேஸ் வந்து criminal prosecution against Dhanush
Okay
for filing forgery documents in high court.
okay
Forgery document includes birth certificate.
okay.
Is a forgery document without a registration number, uh, and it is a, a purely a forgery forgery document. It is it was not issued by corporation Corporation of Madras.
Oh okay
It was not issued by Corporation of Madras.
okay
His birth is not uh, entered in the corporation register.
okay.
So it is it is a fake certificate he had created and filed in High Court. One.
அதாவது dhanush தரப்புல இருந்து போலியான ஆவணங்களை கிரியேட் பண்ணி தாக்கல் பண்ணிருக்கிறதா சொல்றீங்க.
ஏற்கனவே தாக்கல் பண்ணினாங்க. தாக்கல் பண்ணினதுனால தான் ஜீவனாம்ச மனுவை வந்து ரத்து பண்ணினாங்க.
சரி
ஃபோர்ஜரி ஆவணங்களை வந்து தாக்கல் பண்ணதுக்கு தான் அந்த அதனால தான் எங்களுக்கு பெற்றோருங்கிற உரிமை ரத்து பண்ணப்பட்டது.
சரி.
அதனால வந்து அதனால வந்து அந்த ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் ஃபைல் பண்ணினதுக்கு ப்ராசிக்யூஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே
ஹைகோர்ட்டில் ஏற்கனவே ப்ராசிக்யூஷன் பெட்டிஷன் ஃபைல் பண்ணினோம்.
ஓகே.
அப்போ ஹைகோர்ட் சொல்லியிருக்கு, கோர்ட்டுக்கு உள்ள தாக்கல் பண்ண பிறகு ஃபோர்ஜரி பண்ணலை, ஃபோர்ஜரி தாக்கல் பண்ணதுக்கு முன்னாலே பண்ணிட்டாங்க, நீங்கள் வெளியே போய் பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லிட்டு அப்படி ஹை ஹைகோர்ட் ஆர்டர் இருக்குது.
ஓகே. சரி சரி. ஆ
தென் நாங்கள் வந்து போ போலீஸில் கேப்புதூர் மதுரை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ஆ
போ போலீஸ் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னாங்க.
ம்
எஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், கமிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னாரு.
ம்
அப்புறம் மஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் த்ரீல ஃபார்வர்டு பண்ணுறதுக்கு பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம்.
ம்
மஜிஸ்ட்ரேட்டு ஃபார்வர்டு பண்ண முடியாதுன்னாரு.
ம்
அப்புறமா நான் வந்து எஸ்ஐ வந்து சொல்லிட்டாரு நாங்கள் விசாரிக்க முடியாதுன்னு.
ம்.
அப்புறமா நாங்கள் வந்து மஜிஸ்ட்ரேட் கிட்ட, மஜிஸ்ட்ரேட் என்ன சொன்னாருன்னா, நீங்கள் வந்து சாட்சியை விசாரிங்க, நான் ஸ்வோர்ன் ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்டு பண்ணி நான் ஃபைலில் எடுக்கிறேன்னாரு.
ம். சரி.
சரி, அது கூட போதும், டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் தானே, I can establish இன் என்கொயரின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்.
ம்.
ஆறு ஆறு சாட்சியை விசாரணை பண்ணார் மஜிஸ்ட்ரேட்டு.
ம்.
அப்புறம் மஜிஸ்ட்ரேட்டு டாக்குமெண்ட் தாக்கல் பண்ணுங்கன்னாரு.
ம்.
A M number six Madurai, documents எல்லாம் தாக்கல் பண்ணணும்.
ம்.
இந் இந்த டாக்குமெண்ட் எது, குறிப்பாக பர்த் சர்டிஃபிகேட், அதை வந்து ஒரிஜினல் மது சென்னை கார்பரேஷன்லேருந்து கால்ஃபார் பண்ணோம்.
ஆ. ம்.
அங்கேருந்து ரிப்போர்ட் வரல. நாங்கள் பேட்டாலாம் கட்டி இங்கேருந்து ப்ராசஸ் அனுப்பினோம்.
ம்.
அங்கேருந்து ரிப்போர்ட் வரல. அதே மாதிரி dhanush மொ முதலாவது நடித்த படம் என்று சொல்லக்கூடிய துள்ளுவதோ இளமை படத்தில்
ம்.
dhanush நடிக்காத முதல் முதல் படம், அந்த படம் ரிலீஸ் ஆகவும் இல்லை.
ஓகே.
முதல் படம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் எடு எடுத்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் எடுத்த ச சர்டிஃபிகேட்டை ஆஜர்படுத்தினாங்க.
ஓகே.
அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு சர்டிஃபிகேட் அவங்க வந்து ரீசப்மிட் பண்ணி ரெண்டாவது ரிவைஸ்டு படம் எடுத்து ரிவைஸ்டு படத்தில் தான் dhanush நடிச்சிருக்கிறான்.
ம். ஓகே.
ரிவைஸ்டு படத்தில் நடித்த சர்டிஃபிகேட்டை கையில் வச்சுருக்காங்க, அதை கோர்ட்டில் தாக்கல் பண்ணலை.
ம். ம்.
ஸோ அந்த ஆஸ்பெக்ட் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் போர்ட் ஆஃப் ஃபிலிம் சர்டிஃபிகேஷனில் நாங்கள் தனுஷோடைய ஃபிலிம் சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்கன்னா, அதை இங்கே ரெண்டு சர்டிஃபிகேட்டும் என்கிட்ட இருக்குது, ரெண்டு சர்டிஃபிகேட்டை காப்பி இங்கே இருக்குன்னு அதை வந்து கொண்டு வாங்கன்னு சொல்லி அதுக்கு பேட்டா கட்டி மஜிஸ்ட்ரேட் ப்ராசஸ் அனுப்புகிறாங்க.
ம். ம். ம்.
அப்புறமும் மஜிஸ்ட்ரேட் வந்து அந்த அதுக்கு வெயிட் பண்ணாமல் நான் கேஸ் நான் ஃபைலில் எடுக்கிறேன், ட்ரையல் டைமில் இந்த டாக்குமெண்ட்ஸை விசாரிக்கலான்னாரு.
ம். ம்.
சரி, ஃபைலில் எடுங்க எடுக்கிறாருன்னு சொன்ன உடனே அதை நம்பிக்கிட்டு நான் எஸ் ஃபைலில் எடுக்கிறாருன்னு சொல்லி டைரி எழுதிக்கிட்டு நானும் வந்துட்டேன்.
ம்.
மஜிஸ்ட்ரேட்டு ரெண்டு வரியில் டிஸ்மிஸ் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அந்த டிஸ்மிஸ் பெட்டிஷனை வந்து ரெண்டு வரியில் டிஸ்மிஸ் பண்ணதுனால நான் கிரிமினல் ஆர்சி வந்து ஹைகோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறேன்.
ஆ.
அது இடையில விசாரணைக்கு வந்த வேளையில் இளங்கோ வந்து நான் விசாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேற கோர்ட்டுக்கு மாற்றிருக்காரு.
ம்.
உள்ள என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியாது. இன்னும் அடுத்த கோர்ட்டில் இன்னும் லிஸ்ட் ஆகாமல் இது பெண்டிங்கில் இருக்குதுங்க.
Okay okay.
So அது பெண்டிங்கில் கேஸ் இருக்கிறதுனால தான் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் இப்போ வந்து இப்போ வந்து அதுக்குள்ள லிஸ்ட்டில் கொண்டு வரதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
மக்களே, இது ஒரு தனிநபர் சார்ந்த விஷயமா இருந்தாலும் ஒட்டுமொத்த தமிழர்களும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்க ஒரு பெரிய நடிகர்னா dhanush அவர்கள். அவ்வளோ எதுக்குங்க, கமல் சார் விக்ரம் சாருக்கு அடுத்தபடியா இவரோட நடிப்பு வேற லெவல்ல இருக்குன்னு பேசாதவங்க ஒருத்தர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இவரோட நடிப்புன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒன்றா இருந்துட்டு இருக்கு. அசுரனால என்ன பெர்ஃபார்மன்ஸு, இது போலாம் நிறைய படங்களை நடிச்சு ஒரு மக்களோட ஈஸியாக கனெக்ட் ஆகவே இவருக்கு என்ன நடக்குன்ற விஷயங்களை மக்கள் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்காங்க. ஸோ இதுக்காக மட்டும்தான் இந்த விவகாரத்தை பொது வெளிக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இதுல நியாயம் எந்த பக்கம் இருக்கு இது வரைக்கும் யாருக்குமே புலப்படலை. dhanush அவர்கள் தரப்பு பக்கமா இல்லைனா கதிரேசன் மீனாட்சி அந்த ஏழை தம்பதி பக்கமான்னு சொல்லிட்டு அறம் வெல்லுன்ற நம்பிக்கை இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.